Expect பண்ணதை விட ரொம்ப நல்லாவே இருக்கு.
Sundar C அப்படின்னாலே வந்து இந்த ஹாரர் ஃபிக்ஸ் ஆயிருச்சு. அதனால அவருக்கு இந்த ஜானர் கரெக்டா அவரோட ஸ்கிரிப்ட்ஸ் நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் அந்த கோஸ்ட் வச்சு எடுப்பாங்க, இப்போ அந்த கோஸ்ட் இல்லாம வேற மாதிரி வச்சு எடுத்திருக்காங்க. த்ரில்லரா இருக்கு.
நல்லா இருந்தது சார், நல்லா எங்கேஜிங்காக தான் இருந்தது. இன்டர்வல் பிளாக் சூப்பராக இருந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாமே ஓட்டிட்டு இருந்தாங்க, ஒரே மாதிரி கதை ஒரே மாதிரி கதை அரைச்சமாக அரைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது கொஞ்சம் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கதை எடுத்திருக்காரு. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எடுத்திருக்காரு. ஸோ குழந்தைங்களும் நல்லா லைக் பண்ணுவாங்க. சிஜி ஒர்க்கு பின்னிட்டாங்க, பயங்கரமாக பண்ணிட்டாங்க.
அந்த சாமியார் தான் ஏதோ பண்ணிருக்கான்.
சூப்பரா
நல்லா இருந்துச்சுங்க.
நல்லா இருந்துச்சு.
மியூசிக் தான் பயங்கரமா இருக்கு, அதோட தான் பயமா இருக்கு. ஆமா, மற்றபடி ஒன்றும் இல்லை. Thank you.
படம் நல்லா இருந்துச்சு. படம் நல்லா இருந்துச்சு.
காமெடி அதிகம். கோவை சரளா க கலக்கியிருக்காங்க. அதாவது ஒரே வார்த்தையை சொன்னோம்னா, வாய்தா வாங்காத வக்கீல், வாயிலேயே போடுற வக்கீல். இந்த கெட்ட வியூவர்ஸுக்கு வாயிலேயே போடுற வக்கீல், ஓகேவா? வக்கீலா வந்து கலக்கியிருக்காரு. நான் கூட என்ன பண்ண போனாங்கன்னு நினைச்சேன். பத்து நிமிஷத்துல பரபரப்பு. பத்து நிமிஷம் எல்லாமே எந்திரிச்சு நின்னுட்டாங்க. ஒன்றரை மணி நேரம் உண்மையாலுமே சொல்றேன், எல்லாம் அப்படியே கப்பு சிப்பு ஏன்டா வந்தோன்னு நொந்து போய் உக்காந்துருந்தாங்க. ஏன்னா இந்த டீம் வந்து மணிவண்ணன் டீம்.
காமெடி இருந்துச்சு, பட் சிரிப்பு வர அளவுக்கு இல்ல.
என்டர்டைன்மெண்ட்லாம் கொஞ்சம் தான், ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கு. மற்ற நைன்டி பர்சன்டேஜ் ஹாரர் நல்லா இருக்கு.
காமெடி யோகி பாபு அப்பப்போ வராரு. நிறைய காமெடியன்ஸ் இருக்காங்க. இப்போ உள்ள கோபி சுதாகர் இருக்காங்க. நிறைய காமெடியன்ஸ் விஜய் டிவி ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் காமெடி பண்ணுவாங்க. யோகி பாபு மட்டும் தான் காமெடி பண்ணுவாரா அப்படிலாம் கிடையாது. நிறைய காமெடியன்ஸ் இருக்காங்க.
சீரியஸா சொல்லணும்னா உன்கிட்ட க உன்கிட்ட வந்து கண்டென்ட் இல்லை. ஆக்சுவலா காமெடிக்கான ப்ராப்பர் ஸ்கிரிப்ட் உங்ககிட்ட இல்ல. நீ அதை சமாளிக்கிறதுக்கு ஊர்பட்ட கம்பி கதையெல்லாம் சுத்தி விடுற, அதுதான் உண்மை.
ஆனா அதை நம்ம நம்ம நம்ப
தமன்னாவோட அந்த சென்டிமெண்ட் நல்லா இருந்துச்சு. என்னதான் நடந்தாலும் குழந்தைங்களை விட்டு தராம பேய்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு.
இந்த படம் நல்லா இல்லையா பரவாயில்ல, நான் இன்னொரு படம் எடுத்துக்கிறேன். இந்த படம் நல்லா இல்லையா நான் இன்னொரு படம் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி தான் aranmanai நல்லா இருக்கு, பரவாயில்ல. எல்லா படத்தையும் கம்பேர் பண்ணும்போது இது நல்ல ஒரு நல்ல ஒரு ஹிட் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு படம். ஆக்சுவலா கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் முக்கியமா கிராபிக்ஸ்க்கு நல்லா மென மெனக்கிட்டு இருக்காங்க.
சிம்ரன் மட்டும்தான் எங்களுக்கு வந்து ஒரு ஹைப் வந்துச்சு. அந்த சீட்ல உட்கார முடியாத ஒரு சென்சேஷன் வரும்ல, அந்த மாதிரி ஒரு வந்துச்சு அவங்க அப்படி என்டர் ஆகும்போது. மற்றபடி அவங்க டான்ஸ் மட்டும் சூப்பரா இருந்தது.
நானே அண்ணன் வாங்க ஆடலாம்.
சாங்ஸ் வந்து ஒரு சென்டிமெண்ட் சாங் இருந்தது. ஆஸ் யூஷுவல் கிளைமேக்ஸ் சாங், அது கதையோட மூவ் ஆச்சு, நல்லா இருந்தது.
அச்சோ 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 அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ஒரு சாங் அது ரொம்ப ஒரு மாதிரி குதூகலமா இருந்துச்சு கேட்க கேட்க. அந்த சாங் தமிழாக்காண்டி நாங்க பார்க்க வேண்டியதா இருக்கு.
வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல.
பிளர் பண்ணிட்டானுங்க ப்ரோ. ஆமா ப்ரோ, நான் ப்ரோ பண்றது என் ஃப்ரெண்ட்லாம் அதை பாருங்க, அதுக்கு தான் கண்ணாடிலாம் போட்டு வந்தான் ப்ரோ, வேஸ்டா போச்சு.
அச்சோ பயங்கரம்னா
தலைமறைவா போயிட்டு
லாஸ்ட் பாட்டு தரமா இருந்துனா சூப்பரா.
அச்சோ.
மைனஸ்ன்னும் போது எதுவுமே சொல்ல முடியாது சார். நல்லா இருக்கு. இதுல எதுவுமே எல்லாமே நல்லா இருக்கு. ப்ளஸ் எல்லாமே அவங்க ஆக்டர்ஸ் எல்லாமே அவங்களோட ரோல் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு.
முதல்ல ஒன்றரை மணி நேரம் எனக்கு தெரியல எப்படி நெகட்டிவா பேசுறதுன்னு. ஆனா கடைசியா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல ஆப் அடிச்சிட்டாரு. நீங்களா ஓடுதுன்னு போட்டாலும் ஓடாதுன்னு போட்டாலும் எங்க சுந்தர அண்ணன் கடைசியா ரெண்டு பேர்த்த டான்ஸ் ஆட வச்சு அம்மன் பாட்டை போட்டு கலக்கி எடுத்துட்டாரு. அவர் போட்டதை எடுத்துருவாரு, நீங்க நினைச்சதையும் போட்டுருவாரு. ஓகேவா?
Aranmanai ஒன்னோட அப்படி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அப் டு மார்க் இல்லை. Aranmanai டூ த்ரீயோட கண்டிப்பாக இந்த படம் நல்லா இருக்கு. இந்த படம் வந்து எல்லாரும் ஃபேமிலியாக பார்க்கலாம். ஒர்த் டு வாட்ச், கண்டிப்பாக தேட்டரில் பார்க்கலாம்.
சுந்தரண்ணனோட கான்செப்டே என்னன்னா, அஞ்சு கோடி போட்டா பத்து கோடி, அது அவங்க படத்தை தான் போடுவாங்க, வேற எவன் படத்தையும் போட மாட்டாங்க. அவங்க டீமுக்குள்ளேயே போட்டுக்குவாங்க. பத்து நிமிஷத்துல படத்தை முடிச்சுட்டாங்க, மேட்ரு ஓவர். அஞ்சு எடுப்பாங்க, ஆறு எடுப்பாங்க, பத்து எடுத்தாலும் பார்ப்போம் நம்ம. பத்து நிமிஷத்துல முடிச்சுடுவாங்க.
டென்னுக்கு எயிட் கொடுப்பேன்.